Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணார்னா, தனக்குத்தானே சாட்டையால் அடிச்சுக்கிட்டார். அதுக்கு ஊடகங்கள் வந்து அவரை ரொம்ப கேலியாக கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. திமுக காரங்க பொதுவாக கிண்டல் அடிப்பாங்கங்கிறது தெரிஞ்ச விஷயந்தான். அவர் வந்து எதுக்காக இப்படி பண்ணார்? சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அவர் வீட்டில் கோயம்புத்தூரில் வீட்டு வாசலில் தொண்டர்கள் புடைசூழ சட்டையை கழட்டிட்டு ஒரே ஒரு பச்சை வேஷ்டி மட்டும் கட்டிக்கிட்டு அந்த சாட்டையை எடுத்து என்ன செஞ்சிட்டாரு, தம் மேலே ஆறு முறை சவுக்கால் அடிச்சுக்கிட்டார். அதுக்கப்புறமா அவர் தொடர்றதுக்கு தயாராக இருந்தாங்க. ஆனால் தொண்டர்கள் வந்து ஓடி போய் கையை கட்டி பிடிச்சிக்கிட்டு, ஐயா தலைவரே போதும் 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 நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை கண்ட்ரோல் பண்ணாங்க. அதே அந்த சாட்டையை அடிக்கும்போது வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல்னு சொல்லிட்டு முருகனுக்கு கோஷம் போட்டாங்க. அவரோட நோக்கம் வந்து நிச்சயமாக பாராட்ட வேண்டிய விஷயந்தான். இதில் கேலி பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. மக்கள் வந்து எதிர்கட்சிக்காரன் இப்படி தான் செய்வான். அவனுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு நான் மோசமாக இருக்குங்கிறது தெரியுதா தெரியலையாங்கிறதே நமக்கு புரியல. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னார், நிச்சயமாக அது உண்மைதான். அண்ணா யூனிவர்சிட்டியில் சென்னையில் மையப்பகுதியில் ஒரு புதருக்குள்ளே ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்யிருக்கிறாங்க. அது வந்து வெளியில் கசிஞ்சாச்சு. அதுக்கு கமிஷனர் என்ன சொல்கிறாரு, காவல்துறை எடுத்த நடவடிக்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால் அண்ணாமலை இந்த சவுக்கை அடிச்சுட்டு பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்கிறாருன்னா, காக்கி சட்டை போட்ட இந்த காவல்துறை வந்து இவ்வளவு இந்த கமிஷனர் வந்து இப்படி ஒரு பொய்யை சொல்லக்கூடாது, அது அவர் வகிக்கிற பதவிக்கே ரொம்ப இழுக்கு. தமிழக அரசு என்ன சொல்லுதோ அவங்களுக்கு ஜால்ரா போடுறதுக்காக நம்ம பதவிக்கு வரல. நானும் போலீஸ்காரனாக தான் இருந்திருக்கிறேன். நானும் இதே போல் ஒரு சந்தர்ப்பத்தில் ரெண்டு மணி நேரத்தில் நான் அக்யூஸ்ட்டை பிடிச்சேன். இவங்களும் சொல்கிறாங்க நாலு மணி நேரத்தில் நான் பிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு. நாலு மணி நேரத்தில் பிடிச்சி எஃப்ஐஆர் போட்டிங்க இல்லையா, அந்த தொழில்நுட்பம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப பாதுகாப்பானது. ஆனால் என்ன செஞ்சுருக்கிறாங்க, அந்த பெண்ணோட பேர், ஊர், அப்பா பேர், அந்த பெண்ணோட மொபைல் நம்பரு எல்லாத்தையுமே எஃப்ஐஆரில் போட்டு வெளியில் விட்டுருக்குறாங்க. இது என்னாகும், அந்த குழந்தையோட ஏழு தலைமுறையையும் நான் பாதிக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. உண்மை. எஃப்ஐஆர் போட்டால் அது ரகசியமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அவர் ஏற்கனவே ஐபிஎஸ்ஸாக இருந்து காவல் அதிகாரியாக இருந்தவர். அவருக்கு தெரியாதா விஷயம் என்னென்னு? எஃப்ஐஆர் போட்டால் எப்படி நடந்துக்கணும், அது எப்படி பாதுகாப்பாக இருக்கணும், அதை பற்றிய செய்திகளை கசிய விடலாமா அப்படின்னு சொல்லி தெரிய வேண்டாமா? கமிஷனர் அருண் என்ன சொல்கிறாரு, பதினாலு பேர் அதை காப்பி எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பதினாலு பேர் காப்பி எடுத்தாங்கன்னா அது அது அதுக்கு பேர் என்ன, எஃப்ஐஆரா? ஏதோ நீங்கள் டைரி எழுதுகிற மாதிரி பதினாலு பேருக்கு அந்த செய்தி போய் சேர்ந்துருச்சு, எங்களுக்கு வருத்தம்தான். ஆனால் போலீஸ்காரங்க ரொம்ப சிரமம், ரொம்ப சிறப்பாக டீல் பண்ணியிருக்கிறாங்க இந்த விஷயத்த அப்படின்னு சொல்லிட்டு புருடா விடுறாரு. புருடா விட்டுக்கிட்டு இருந்தால் மக்கள் நம்பிடுவாங்களா? அண்ணாமலை சாட்டை அடிக்கும்போது என்ன சொன்னார், இது வந்து என்னுடைய சகோதரிக்கு, என் வீட்டில் நடந்த ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட ஒரு பாலியல் வன்கொடுமையாக தான் நான் நினைக்கிறேன். ஒரு சகோதரனாக என்ன நான் பகுத்து வருத்துக்கிறேனே தவிர இதில் வேறு கேலி பண்ணுறதுக்கோ கூச்சல் போடுறதுக்கோ எந்த விதமான ஒரு விஷயமும் இதில் இல்லை. என்னுடைய மனம் அவ்வளோ தூரம் வருத்தத்தில் இருக்குது. அதனால தான் நான் இதை செஞ்சேனே தவிர மற்றபடி எனக்கு ஸ்டண்ட் அடிக்கணும், பேர் வாங்கணுங்கிற எண்ணம் எனக்கு சத்தியமாக கிடையாது. இந்த திமுக ஆட்சியிலோட குறைபாடுகளை நான் எல்லா மேடையிலையும் இனிமேல் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன், இன்னும் ஜாஸ்தியாக சொல்லுவேன். பழனி முருகனுக்கு நான் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறேன். கண்டிப்பாக என்னை உடம்ப எவன் ஒருத்தன் வருத்தி முருகர்கிட்ட முறையிட்டானோ அதுக்கு நிச்சயமாக பலன் இருக்கும். அந்த பலன் நம்ம மக்களுக்கு கிடைக்கணும், இந்த ஆட்சி ஒழியணும். அதுதான் என்னுடைய முக்கியமான கருத்து அப்படின்னு சொல்லிட்டு பொங்கிட்டார். பார்த்தா எல்லாருக்கும் அவர் ஏற்கனவே கோவப்பட்டு நம்ம பார்த்துருக்குறோம். ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்டிங்லேயும் தேவையில்லாமல் அவர் சீண்டும் போது அவர் கண்டிப்பாக கோவப்படுவார். ஆனால் நேற்றுக்கு அவர் கோவப்பட்டது வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அதாவது மன உளைச்சலை, அவ்வளவு ஒரு கோபத்தை, அண்ணா திமுக ஆட்சி மேலே இருக்கிற கோபத்தை, அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த கொடுமைக்கு கொதிச்சு போய் ஒரு சகோதரிக்கு இப்படி நடந்துருச்சேங்கிற ஒரு மன உளைச்சல் அவர் சாட்டையடி கொடுத்ததும் அந்த பேட்டியும் பார்க்குறவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு மனசை ரொம்ப வருத்திருச்சு. இவங்க என்னவோ நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க திமுக காரங்க, என்னவோ இவர் சாட்டை அடித்து ட்ராமா பண்ணுறாருன்னு. சத்தியமாக அது இல்லை. எல்லா பெண்களும் உணர்ந்துட்டாங்க, இப்படி ஒரு தலைவர் தான் நமக்கு வரணும். நம்ம குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கு நடந்த மாதிரி அவர் அவ்வளவு கொதிச்சு போய் தன்னைத்தானே வருத்திக்கிட்டாருன்னா அப்போ அவர் மனசில் எவ்வளோ ஒரு ஈரம் இருக்கணும், பெண்கள் மேலே எவ்வளோ ஒரு பாசம் இருந்தால் அப்படி ஒரு செயலை செய்யறதுக்கான ஒரு மனப்பக்குவம் வரும் அப்படின்னு பெண்கள் எல்லாமே பேட்டி கொடுத்தாங்க. கண்ணீர் விடுறாங்க. ஐயா நீங்கள் அந்த உங்களை வருத்திக்காதீங்க ப்ளீஸ், தயவுசெய்து நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு அந்த பெண்கள் எல்லாம் கூச்சல் போடுறாங்க, கண் கலங்குறாங்க, பேட்டி கொடுக்குறாங்க. இப்படி ஒரு தலைவரை நம்ம பார்த்ததில்லை, நான் பார்த்ததில்லை, மற்றவங்களை எப்படியோ எனக்கு தெரியலை. அவ்வளோ தூரத்துக்கு மக்கள் மனதில் இடம் பிடிச்சிருக்கிறாருன்னு தான் சொல்லணும். மக்கள் இந்த மாதிரி வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை, ஓட்டில் நீங்கள் அதை காட்டணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அண்ணாமலைக்கு நீங்கள் ஆறுதல் கொடுத்து அவர் ஆட்சியில் ஆட்சி பீடத்தில் அமர வச்சிங்கன்னா தமிழகத்துக்கு ரொம்ப நல்லது. அதை யோசிக்கணும். ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் ஆசைப்படாதீங்க. இந்த மோசமான திமுக ஆட்சியை மீண்டும் கொண்டு வந்துட்டீங்கன்னா ரஜினிகாந்த் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஆண்டவனாலையும் கூட தமிழக மக்களை காப்பாற்ற முடியாது. அதனால் யோசித்து முடிவெடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.